சினிமா நியூஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபல வந்து இயக்குனர் வந்து இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்கில் இருக்க ஒரு நடிகையை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அச்சுறுத்தல் கொடுத்துருக்காரு. ஸோ சீண்டி பார்த்துருக்காரு, ச அப்ரோச் பண்ணியிருக்காரு வெளிப்படையாக சொல்லணும்னா. ஆனால் அவங்கள மட்டும் பண்ணாமல் அவங்க அக்காவுக்கும் குடைச்சல் கொடுத்துருக்காரு, ரூட்டு போட்டிருக்காரு. அந்த நடிகை பார்த்தீங்கன்னா எப்பயுமே அவங்க அம்மா கூட தான் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவாங்க எங்கே போனாலுமே. இப்போ ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் தனியாக ரூம் ஒதுக்கியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிவிட்டு ஏதாச்சும் கேமரா கேமரா வச்சுருக்காங்களான்ற மாதிரி அவங்க தாயார் செக் பண்ணிட்டு தான் அந்த நடிகையை உள்ளே போய் வந்து பாத்ரூமை குளிக்கிறது எதுனாலும் பண்ணுவாங்க. அவங்க தாயின் அரவணைப்பில் போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த நடிகையின் அக்கா மேலே பார்த்தீங்கன்னா அந்த டேரக்டருக்கு ஒரு ஈர்ப்பு வந்துருச்சு, அப்ரோச் பண்ணி பார்த்துருக்காரு. ஆனால் அந்த தாய், அது அந்த நடிகையின் தாய் பார்த்தீங்கன்னா பத்திரகாளியாக மாறிட்டாங்க. வெளியே போன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டாங்க டீசெண்டாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நடிகை பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. ஸோ நம்ம அக்காவையே சீண்டி பார்க்குறான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெட்ட வெளியில் போட்டு உடச்சிட்டாங்க. அந்த இயக்குனர் பார்த்தீங்கன்னா கூனி குறுகி நின்று அந்த இளம் நடிகை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அக்காவை சீண்டி பார்த்ததுனால அந்த டேரக்டர் கெரியரவே பார்த்தீங்கன்னா காலி பண்ணிட்டாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எந்த நடிகைன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.